வங்கக்கடல் காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்ததால் புயல் எச்சரிக்கையை தளர்த்தியது வானிலை ஆய்வு நடுவம். உணவு படைக்கும் உழவர்களை போராட தூண்டக்கூடாது, கோரிக்கைகளை நிறைவேற்றுமாறு தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். புதுக்கோட்டை மாவட்டத்தில் கனமழை காரணமாக வரத்து குறைந்ததால் பூக்கள் விலை அதிகரிப்பு. அடுத்த மாதம் மேலும் உயரும் என தகவல். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே லட்சுமிபுரம் கண்மாய் 10 ஆண்டுகளுக்கு பிறகு நிரம்பி உபரிநீர் வெளியேறுவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி. திருப்பூர் குளத்துப்பாளையம் பகுதியில் உள்ள சாய சுத்திகரிப்பு ஆலையில் பயங்கர தீ விபத்து. பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதம். கோவில்பட்டியில் கணவனை பிரிந்த பெண்ணுக்கு கொலை மிரட்டல் விடுத்த புகாரில் பாலசுப்பிரமணியன் என்ற பாஜக நிர்வாகி மீது வழக்கு பதிவு. மதுரை டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் அதிமுக மற்றும் பாஜகவை கண்டித்து திமுக செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம். கூட்ட நெரிசலில் பெண் உயிரிழந்த விவகாரத்தில் தனது பெயரை கெடுக்க சதி. தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் மீது நடிகர் அல்லு அர்ஜுன் புகார். நெல்லை மாவட்டத்தில் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகளை மீண்டும் கேரளாவுக்கே கொண்டு செல்லும் பணிகள் தொடக்கம். வளைகுடா கோப்பை கால்பந்து போட்டி தொடக்க விழாவில் பங்கேற்ற பிரதமர் மோடி குவைத் மன்னரை சந்தித்து பேச்சு.